சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசா இஸ்ரேலால் முழுமையாக ஆக்கிரமிக்கப்படும் பேராசிரியர் தகவல். காசாவில் குழந்தைகள் மீதான மிருகத்தனம் குறித்து யுனிசெப் கண்டனம். தெற்கு லெபனான் கிராமங்களில் வசிப்பவர்கள் வீடுகளுக்கு திரும்ப வேண்டாம், இஸ்ரேலிய ராணுவம் எச்சரிக்கை. சிரியாவிற்கு புறப்பட போகும் பிரான்ஸ் தூதர்கள் பின்னணி. அதிவிரைவில் காசா இஸ்ரேலால் முழுமையாக ஆக்கிரமிக்கப்படும் என பேராசிரியர் ஒருவர் தகவல் வெளியிட்டுள்ளார். கத்தார் பல்கலைக்கழகத்தின் வளைகுடா அரசியலில் இணை பேராசிரியரான லூசியானோ சக்காரா காசா மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட கோலன் குன்றுகளில் இஸ்ரேல் அதிகமாகவே காசா இஸ்ரேலால் முழுமையாக ஆக்கிரமிக்கப்படும் என்று கூறுகின்றார். காசாவை இஸ்ரேல் தம்வசப்படுத்தி வரும் செயற்பாடானது தங்கள் எல்லைகளுக்கு அப்பால் இருந்து வரும் அச்சுறுத்தலை குறைக்க ஒரு பிரதேசத்தை ஒருங்கிணைக்கும் யோசனை என்று அவர் சர்வதேச ஊடகமான அல் ஜசீராவிடம் கூறினார். இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள பிரதேசங்களை தங்களது குடியேற்றம் மூலம் நிரப்ப முயல்கிறது என்று ஜக்காரா கூறினார். இஸ்ரேல் ஒரு திட்டம் வைத்துள்ளது. விரைவில் இஸ்ரேல் ராணுவத்தினரால் காசா முழுவதுமாக ஆக்கிரமிக்கப்படும். அத்துடன் மேற்கு கரையில் என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்று அவர் தெரிவித்துள்ளார். அடுத்து காசாவில் குழந்தைகள் மீதான மிருகத்தனம் குறித்து யுனிசெப் அதிகாரி கண்டனம் தெரிவித்துள்ளார். யுனிசெப் தகவல் தொடர்பு நிபுணர் ரோசாலியா போலன் காசாவில் குழந்தைகள் படும் துன்பம் பற்றி கூறுகையில், காசாவில் குழந்தைகள் ஒவ்வொரு நாளும் கொல்லப்படுவது முற்றிலும் பயங்கரமானது என தெரிவித்துள்ளார். உலக நாடுகள் இதை பற்றி கண்டுகொள்ளாமல் அமைதி காத்து வருவது பெரும் வியப்பாகவும் துன்பமாகவும் காணப்படுகின்றது. இஸ்ரேலின் தாக்குதல்கள் காசாவின் மத்திய மற்றும் தெற்கு பகுதிகளிலும் குடும்பங்கள் கொல்லப்படுகின்றன என்று டெய்ரெல் பாலாவில் இருந்து அல் ஜசீராவிடம் அவர் கூறினார். அதற்கு அப்பால் இதுவரை இஸ்ரேல் காசாவில் நடத்திய கொடூரமான தாக்குதலில் பதினான்காயிரத்து அஞ்சூறு குழந்தைகள் கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்னும் பல்லாயிரக்கணக்கானோர் காயமடைந்துள்ளனர் என்றும் அவர்களில் குறைந்தது கால் பகுதியினர் மறுவாழ்வு தேவைக்குரியவர்களாக உள்ளனர் என்று கருதப்படுகின்றது. மேலும் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் இயலாமை ஆபத்தில் உள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில நாட்களுக்கு முன்பு வடக்கு காசாவில் எட்டு வயது சிறுமியை சந்தித்ததாக யுனிசெப் தகவல் தொடர்பு நிபுணர் ரோசாலியா கூறினார். இவர்களுக்குரிய மருத்துவ பொருட்கள் இல்லாததால் நோய் தொற்று ஏற்படுவதால் முழங்கால் வரை தனது காலை இழந்துள்ளார். காசாவில் குழந்தைகள் படும் துன்பத்தினை வெளியுலகம் கைகட்டி கண் பொத்தி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது என்பது மனம் வருந்தத்தக்க ஒன்றாக காணப்படுகின்றது. அடுத்து தெற்கு லெபனான் கிராமங்களில் வசிப்பவர்கள் வீடுகளுக்கு திரும்ப வேண்டாம் என்று இஸ்ரேலிய ராணுவம் எச்சரித்துள்ளது. தெற்கு லெபனானில் உள்ள எழுபத்தி மூன்று கிராமங்களுக்கு இஸ்ரேலிய ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. அதன்படி இஸ்ரேல் போர் குறித்த கிராமங்களுக்கு குடியிருப்பாளர்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்பினால் அவர்கள் கொல்லப்படுவார்கள் என்று எச்சரித்துள்ளது. ராணுவத்தின் அரபு மொழி செய்தி தொடர்பாளர் அவிச்சாய் அத்ரே சமூக வலைதளத்தில் பதிவில் மற்றும் லெபனான் குடிமக்கள் மறு அறிவிப்பு வரும் வரை மேற்குறிப்பிட்ட கிராமங்களுக்கு தெற்கே செல்லக்கூடாது என்று கூறினார்.
தற்போது சிரியாவை கிளர்ச்சியாளர்கள் தம்வசப்படுத்தி கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கின்றனர். இந்த நிலையில் சிரியாவின் தற்போதைய ஆட்சியாளர்களோடு துருக்கி, பிரான்ஸ் போன்ற நாடுகள் உறவுகளை மேம்படுத்துவதற்கு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் பிரான்ஸ் அரசு சிரியாவிற்கு நாளை தூதர் குழு ஒன்றை அனுப்ப முடிவு செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்களின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி பிரான்ஸ் அரசு நாளை தூதர்கள் குழு ஒன்றை சிரியாவிற்கு அனுப்ப முடிவு செய்துள்ளதாக பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ள கருத்துப்படி சிரியாவில் நிலவும் அரசியல் மற்றும் பாதுகாப்பு சூழல் குறித்து ஆராய்வதற்காக பிரான்ஸ் தூதர்கள் குழு சிரியா செல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. என்றாலும் அந்த குழுவினர் யார் யாரையெல்லாம் சிரியாவில் சந்திப்பார்கள் என்பது குறித்த விவரங்கள் வெளியிடப்படவில்லை. சிரிய ஜனாதிபதியான பசர் அல் அசாத்துடனான உறவுகளை இரண்டாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டுடன் முறித்துக் கொண்ட பிரான்ஸ் அதற்கு பிறகு அந்த உறவுகளை சரி செய்ய இதுவரை முயற்சிக்கவே இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.